அனைவருக்கும் வாழ்க வளமுடன். அனைவரும் நலமா நலமோடு இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு வந்து ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு வந்து அதாவது சொன்ன ஒரு பலன், அதாவது ஒரு ஆண் ஜாதகர், அவருக்கு வந்து ஒரு 34 வயதிற்கு மேல் ஆகுது. அவருக்கு இன்னும் திருமணம் நடக்கலை அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட அவங்க ஜாதகத்தை அவங்களை சார்ந்தவர்கள் தந்தாங்க. எப்போ நடக்கும்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அவருக்கு இப்போ ரீசெண்டாக திருமணம் வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த ஜாதகத்துக்கான ஆய்வு எப்படி வந்து அந்த பலன் வந்து பலித்தது அப்படிங்கிற அந்த ஆய்வை தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். இப்போ வந்து பலன் சொன்னபடி திருமணம் முடிவானது எப்படி, இதான் ஜாதகத்தோடைய ஆய்வு. இப்போ இது ஆண் ஜாதகர், இவருடைய ஜாதகத்தை ஒரு ரெண்டு முறையில நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ பாரம்பரியமா பார்க்குறப்ப இவருடைய லக்னம் அப்படின்னு சொல்லி பார்க்கறச்சே அது வந்து கடக லக்னம். கடக லக்னம்ங்கிறப்போ அந்த லக்னத்துல குரு வந்து நல்லா ஒரு உச்ச பலத்தோட இருக்கிறாங்க. ஜாதகர் ரொம்ப ஒரு நல்ல தன்மைகள் உடையவர், ஆன்மீகத்துல பற்று உடையவர் அப்படிங்கிற குணநலன்கள்லாம் இவருக்கு இருக்கிறத நான் அவங்க உறுதிப்படுத்திக்கிட்டேன் அவங்கள்ட்ட சொல்லி ஆமான்னாங்க. அதே போல இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழாம் வீடு, ஏன்னா இப்ப நம்ம திருமணம் மட்டும்தான் பார்க்க இருக்கிறோம், அதனால அந்த ஏழாம் வீடு அப்படிங்கிற இந்த மகர வீடு, அந்த இடத்திற்கான மகரத்திற்கான அதிபதி சனி பகவான் வந்து 6ல இருக்கிறாரு அப்படிங்கிற அமைப்பு வருது. அந்த இடத்துல வந்து சந்திரன் ஏழாம் வீட்டுல இந்த சந்திரன் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது, அதாவது லக்னாதிபதி சந்திரன் வந்து ஏழாம் வீட்டுல வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் இங்க வந்து ராகு பகவானோட தொடர்பும் வருது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பாரம்பரியமா பாக்குறப்போ இங்க வந்து சனி பகவான் 6ஆம் வீட்டுல இருக்கிறதும் இந்த ராகு கேது தொடர்பும் அந்த திருமணத்தை வந்து கொஞ்சம் தடை பண்ணுது, அதாவது லேட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது இந்த இடத்தின் மூலமாக. சரிங்களா? இது வந்து இப்படி பாக்குறப்போ இவங்களுடைய தசா புக்தி அப்படின்னு பாக்குறப்போ இவருக்கு வந்து இப்போ வந்து குரு தசா சந்திர புக்தி போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. இப்ப அந்த குரு அப்படின்றச்சே அவர் லக்னத்திலே இருந்து தசை நடத்துறாரு. சரிங்களா? அப்ப அந்த சந்திர புக்தி ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய சந்திரன் நடத்தக்கூடிய புக்தி. அப்போ இந்த புக்தி வந்து இந்த 2026 ஒரு மே மாசம் வரைக்கும் இந்த சந்திர புக்தி தான் இந்த ஜாதகருக்கு போகுது அப்படிங்கறத பார்த்த புண்ணே தெரிஞ்சது. ஸோ கூடிய விரைவில் திருமணத்திற்கான அமைப்பு இந்த ஜாதகருக்கு இருக்கு அப்படின்றது தெரிய வந்தது. இன்னொன்னு, இப்ப பொதுவாகவே இந்த கேது ராகு லக்னத்திலையும் ஏழாம் வீட்லையும் தொடர்பு இருக்கிறப்போ எதிர்மறையான, அதாவது எதிர்பார்க்காத வகையில இருக்கக்கூடிய வரன்கள் அமையறதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது போலவே இவர் திருமணம் பண்ணிக்க போற பெண் வந்து வெளிநாட்டை சேர்ந்தவர் அப்படிங்கிறது தெரிய வந்தது. சரிங்களா? ஸோ அதை அந்த மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய எதிர்பார்ப்பை தாண்டி வேற ஒரு இடத்துல இருந்து அந்த பெண் வந்தது இதன் மூலமாக உறுதியானது. சரிங்க, இப்போ இது வந்து நம்ம பாரம்பரியமா பார்த்தப்போ இந்த பலன் வந்து இந்த முறையில நமக்கு சொல்லப்பட்டது. இதன் மூலமாக அதே சொல்லப்பட்ட மாதிரியே அதே வரக்கூடிய ஏப்ரல் மாதம் கல்யாணமும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இவங்க. இந்த நல்ல செய்தியை நமக்கு தெரிவிச்சாங்க. இப்போ ஏஎல்பி மூலமாகவும் பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு இப்போ ஏஎல்பி எங்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கறச்சே இவருடைய ஏஎல்பி விருச்சிக வீட்டில் போயின்னு இருக்கு. சரி, விருச்சிகத்திற்கான அதிபதி எங்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏஎல்பிக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அப்போ வந்து ஜாதகர் வந்து திருமணத்திற்கான ப்ராசஸ்ல இருக்கிறாங்க. நண்பர்கள் தொடர்பான அதாவது நண்பர்கள் திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்துல நண்பர்களோட கொஞ்சம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய எக்ஸ்பேண்ட் பண்றது, அதே போல கூட்டு தொழில் சார்ந்த எண்ண ஓட்டம், இதெல்லாம் இந்த ஜாதகருக்கு இப்ப இருக்கும் அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டது. அடுத்தபடியா இப்ப போயிட்டு இருக்கிற நட்சத்திர புள்ளி அப்படின்னு பாக்குறச்சே இவருக்கு வந்து அனுஷம் 2ஆம் பாதம் போயிட்டு இருக்கு. அப்ப அனுஷம்ங்கிறப்போ இவருக்கு சனி பகவான் அவர் வந்து 2ல இருக்கிறாரு. அப்ப குடும்பம் சார்ந்த சிந்தனை ஓட்டம், வருமானம் சார்ந்த சிந்தனை ஓட்டம் ஜாதகருக்கு இருக்கிறது உறுதியானது. அடுத்தபடியாக இப்ப இவருக்கான திருமண காலகட்டம் அப்படின்னு பாக்குறப்போ நம்ம நவாம்சம் பார்க்கிறோம் ஏஎல்பியில. அப்ப அந்த நவாம்சம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ இந்த 11ஆம், அதாவது ஏஎல்பிக்கு 11ஆம் வீட்டுல நவாம்சம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்தது. 11ங்கிறது கொஞ்சம் விருப்பம், அபிலாஷை அப்படிங்கிறது குறிக்கிறதா இருக்கு. இந்த ஜாதகருக்கு வந்து இவங்க அக்கா அண்ணா மூலமாக வரன் அமையறதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதே போல இவருக்கு வந்து மனதிற்கு பிடித்த பெண்ணாகவும், ஏன்னா அது விருப்பம் சார்ந்த பாவமாகவும் இருக்கிறதுனால மனதிற்கு பிடித்த பெண்ணாகவும் அமையறதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே போலவே இவர் மனதிற்கு பிடித்த பெண் தான், வேற சமூகத்தை சார்ந்த மனதிற்கு பிடித்த ஒரு பெண் தான் இப்போ அமைஞ்சிருக்கு இவங்களுக்கு. ஸோ இது வந்து ஏஎல்பி மூலமாகவும் இந்த சமயத்துல இந்த நட்சத்திர புள்ளி வந்து இதுவும் பார்த்தோம்னா இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த நட்சத்திர புள்ளி போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்குள்ள திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ அதே போல திருமணமும் முடிவானது. இந்த இரண்டு முறையிலையும் நம்ம பார்க்கறச்சையும் அந்த பலன்கள் எவ்வளவு துல்லியமா வருது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன் இந்த இடத்துல. ஸோ இது வந்து வேகமாக நம்ம வந்து பார்த்து சொல்லிட முடியறது. இதன் மூலமாக ஏஎல்பி மூலமாக பார்க்கறச்சையும் கூட வேகமா பார்த்து நம்ம சொல்லிட முடியுது பலன்களை. சரிங்களா? ஸோ இப்போ வந்து இந்த ஜாதகருக்கு வந்து திருமணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற நல்ல செய்தி எனக்கு சொல்லப்பட்டது. இதை எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கணும்னு சொல்லி நினைச்சேன். அதான் சேனல்ல நம்ம இந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணியிருக்கோம். மிக்க நன்றி. இதை போல உங்க ஜாதகத்தையும் பலன் பார்க்கணும்னா இந்த ஸ்க்ரீன்ல வரக்கூடிய இந்த மொபைல் நம்பர்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க வந்து ஜாதக பலன்கள் பார்க்கலாம். நல்ல முறையில் உங்களுக்கு பலன்கள் பார்த்து சொல்லப்படும். எனக்கு இந்த ஆய்வினை கற்றுக் கொடுத்த எனது அனைத்து ஆசிரியர் குருமார்களுக்கும் ஏஎல்பி குருமாருக்கும் மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மூர்த்தி ஐயாவுக்கும் நன்றி, அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.